ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே SDAT conduct பண்ண இன்ஃப்ளூயன்சர் மீட் வந்திருந்தேன். ஸோ இந்த பாஸ்ட் ஃபியூ இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்க்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் என்னெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க அண்ட் எவ்வளோ ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணி அண்ட் அதை எப்படி டைவர்சிஃபை பண்ணி சென்னையில் மட்டும் இல்லாமல் மற்ற இடங்களையும் கொண்டு போயிட்டு அண்ட் அதை சுற்றி எப்படி ஒரு ஈகோ சிஸ்டம் பில்ட் ஆகுது அப்படின்ற விஷயம்லாம் வந்து இந்த ஈவெண்ட்டில் பார்த்துருந்தோம். ஆக்சுவலாக அது வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ்னால் நிறைய பேர் வந்து அதை பற்றி பெருசாக நம்ம அதை பண்ண மாட்டோம். ஒன்றுனா படிச்சுட்டு 10th முடிக்கணும், 12th முடிக்கணும், அடுத்து காலேஜ் போகணும், முடிச்சுட்டு அப்படியே ஐடியில் வேலை செஞ்சுட்டு அப்படியே இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருப்போம். இங்கே ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 1 CR வரைக்கும் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. அண்ட் எல்லாருக்கும் அவ்வளோ பேருக்கு வந்து அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. Not only sports win பண்ணுறது, அதுக்கு பின்னாடி ஜாப் கிரியேஷன், அதுக்கு பின்னாடி ஒரு பிஸ்னஸ் ஈகோ சிஸ்டம், ஒரு எக்கனாமி அங்கே ஒர்க் ஆகுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த இதில் பார்த்துருந்தோம். பட் ஸ்போர்ட்ஸ்ன்றது ஒரு life style, not only like fitness, நம்ம ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் வந்து பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நிறைய புஷ் பண்ணுறாங்க, லாஸ்ட் இயர்ஸில் பண்ணியிருக்காங்க. அது உண்மையாகவே ரியலி அப்ரிஷியேட்டபிள். அண்ட் இந்த ஈவெண்ட்டில் வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். அண்ட் இந்த அவேர்னஸ் வந்து மற்ற எல்லாருக்கும் போகணுன்றது என்னோட ஒரு ஆசை. போச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.